அதே போல திங்கக்கிழமையில பிறந்தவங்க, இந்த திங்கக்கிழமையில பிறந்தவர்களுக்கு பொதுவாகவே மனசு வந்து ஒரு அலைபாயுதலோடய இருக்கும்.
ஓகே. ம்.
ஒரு சுயமா அவங்க ஸ்ட்ராங்கா ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு பதட்டமான ஒரு நோய் சூழ்நிலை கொடுக்கும்.
ஏன்னா சந்திரனுடைய ஆதிக்கம் இருக்கிறதால.
ஆமா, ஏன்னா எப்போதுமே தண்ணி மாதிரி அவங்க மனசு ஒரு அலைச்சலாவே இருக்கும். அது இயல்பாக அவங்களுக்கு அந்த ஆதிக்கம் தான் அதிகமாக அவங்க உடம்புல செயல்படும். என்னதான் லக்னம் நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது இருந்தாலும் அந்த கிழமையில பிறந்ததுனால முதல் சுவாசம் அப்படிங்கிறது அந்த கிழமைக்குள்ள அந்த தேவதை தான் அவங்களுக்கு கொடுக்கும். அப்போ அதுக்கான நேரங்கள் அவங்களுக்கு செயல்படும். அப்போ என்ன பண்ணணும், இவங்க ஸ்ட்ராங்காக வேலை செய்யணும்னா செவ்வாயினுடைய பலத்தை இவங்க அதிகப்படுத்தணும், அல்லது சூரியனுடைய பலத்தை அதிகப்படுத்திக்கணும்.
ம்.
அப்போ இவங்க சூரியனுடைய ஓரை அல்லது செவ்வாயுடைய ஓரையில எனக்கு தைரியம் இருந்தா போதும் அப்படின்னா அவங்க செவ்வாயுடைய ஓரையை பயன்படுத்தி முருகனுக்கு அவங்க நெய்வேத்தியம் வச்சு அவங்க பிரியமா முருகனுக்கு என்ன கொடுத்தாலும் அவர் தேனும் தினைமாவும் முருகனுக்கு ரொம்ப இஷ்டமானது. அப்போ அதை அவங்க நெய்வேத்தியமாக வச்சு முருகனை கும்பிடுறாங்கன்னா அவங்களுக்கு அந்த தைரியம் துணிச்சல் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். இல்லை இல்லை பொருளாதாரம் மட்டும் மேன்மை அடையணும், நான் ஒரு முதன்மையான திகழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ம்.
நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானுக்கு அருகம்புல் வந்து விநாயகருக்கு வச்சுட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம கும்பிடும்போது மட்டும் முதல்ல அந்த சந்திரனுடைய ஆதிக்கத்துக்கு விநாயகரை முதல்ல கும்பிட்டு ஆகணும். அதனால அருகம்புல்லை எடுத்து விநாயகருக்கு சாத்திட்டு சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து அவங்க வழிபடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த காப்பரிசின்னு சொல்லுவாங்க, பச்சரிசியில் வெல்லம் கலந்து தேங்காய் கலந்து வச்சு கும்பிடுறது, அதை வந்து வச்சு சிவனுக்கு ஈசனுக்கு படைச்சிட்டு சாப்பிட்றாங்கன்னா அவங்களுக்கு அது அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக அவங்களுக்கு அமையும்.
ம்.
அவங்களுடைய வெற்றிகள் வந்து தொடர்ச்சியாகும் அப்படின்னு சொல்லலாம்.